இன்னைக்கு நம்ம தென்காசி மாவட்டம் அடைக்கலப்பட்டினத்துக்கு பக்கத்துல ஒரு காலேஜுக்கு எய்த்தாப்புல ஒரு அழகான இடம். அதுவும் சூப்பரான லொக்கேஷன். ரொம்ப இடம்லாம் இல்லைங்க, வெறும் 33 சென்ட் தான். அதுவும் ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு. நம்ம இடத்த பொறுத்த மட்டும் 24 அடி ப்ராப்பர் வழிபாதையோட தார் ரோட்ல இருந்து தட்டி விழுந்தாலும் நம்ம இடம் தான். அது போக நம்ம இடத்த பொறுத்தவரை மொத்தம் 33 சென்ட் சொன்னேன்னா 33 சென்ட்ல 5 சென்ட் வீட்டு மனையாவே இருக்கு. நீங்க வந்து வீடு கட்டினாலே போதும், வீட்டு மனையா தான் இருக்கு. வந்து வீடு கட்டினாலே போதும். 5 சென்ட் கிழக்க பார்த்து வீட்டு மனை. அது போய் 28 சென்ட் வடக்க பார்த்த இடம். மொத்த இடமா கிடக்கு 28 சென்ட். இந்த பக்கம் ஒரு வீடு, இந்த பக்கம் பெரிய ஃபார்மு. சூப்பரான வாழ்க்கை வாழணுமா, அமைதியான வாழ்க்கை வாழணுமா, அதுவும் தென்காசி மாவட்டத்தில் இருக்கணுமா, சூப்பரான இடமாவே இருக்கும். நம்ம இடத்துக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா பெரிய தோப்பு, ஃபார்ம் ஹவுஸ், ஸ்விம்மிங் பூல்லாம் வச்சிருக்காங்க. நம்மளோட இந்த அழகான இடம் எக்ஸாக்டா எங்க லொக்கேட் ஆகுதுன்னா, நம்ம அடைக்கலப்பட்டுல இருந்து கல்லீர் குளம் போற தார் ரோடு. அந்த தார் ரோட்ல இருந்து ஒரு 50 மீட்டர் உள்ள வந்தா போதும் நம்ம இடத்துக்கே வந்துடலாம். அதுவும் 33 சென்ட் சூப்பரான லொக்கேஷன்ல. இந்த 33 சென்ட்டுக்கு ஓனர் கோட் பண்ணி ரேட்டு சென்ட்டுக்கு 55,000 மட்டும்தான். அதுவும் ஃபிக்ஸ்லாம் கிடையாதுங்க. அடிச்சு கம்மி பண்ணி நல்ல ரேட்டுக்கு நானே உங்களுக்கு வாங்கி தரேன். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ஸ்க்ரீனில் இருக்க நம்பர் கால் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணிக்கோங்க.